இயற்கையின் வர்ணஜாலத்தில் நம் மனதை கொள்ளை கொள்ளும் ஒரு அற்புத படைப்பை பற்றி இன்று நாம் பேச இருக்கிறோம். அதுதான் சிவந்த அழகிய இதழ்களையும் எண்ணற்ற மருத்துவ குணங்களையும் கொண்ட செவ்வரத்தம் பூ. ஹிபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் என்ற தாவரவியல் பெயரால் அறியப்படும் இந்த மலர் உலகெங்கிலும் பரவி நம் கலாச்சாரத்திலும் வாழ்விலும் மற்றும் ஒவ்வொரு மங்கள அமங்கல நிகழ்வுகளிலும் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. அடுத்த 6 நிமிடங்களுக்கு இந்த செவ்வரத்தம் பூவின் அழகு, வரலாறு, வகைகள், மருத்துவ பயன்கள் மற்றும் அதன் கலாச்சார முக்கியத்துவம் பற்றி ஆழமாக ஆராய்வோம். 1. செவ்வரத்தம் பூவின் அழகும் அதன் வகைகளும். செவ்வரத்தம் பூ அதன் தனித்துவமான அழகினால் அனைவரையும் வசீகரிக்கிறது. 5 இதழ்களை கொண்ட ஒரு பூ அதன் மையத்தில் இருந்து நீண்டு வெளிவரும் மகரந்தத்தாள் ஒரு மணி வடிவ அமைப்பை உருவாக்குகிறது. பொதுவாக நாம் காணும் செவ்வரத்தம் பூ சிவப்பு நிறத்தில் இருந்தாலும் இதில் பல வண்ணங்களும் வகைகளும் உள்ளன. செவ்வரத்தம் பூவின் வண்ணங்கள்: அடர் சிவப்பு, இளஞ்சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை மற்றும் பவள நிறம் என பல வண்ணங்களில் செவ்வரத்தம் பூக்கள் பூக்கின்றன. சில கலப்பின வகைகளில் இதழ்களின் ஓரங்களில் மாறுபட்ட வண்ணங்கள் அல்லது இரட்டை அடுக்கு இதழ்கள் கூட காணப்படுகின்றன. செவ்வரத்தம் பூவின் வகைகள்: ஒற்றை அடுக்கு பூ பொதுவாக காணப்படும் வகை 5 இதழ்களை கொண்டது. இரட்டை அடுக்கு பூ பல இதழ்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கப்பட்டு ஒரு ரோஜா மலரை போன்ற தோற்றத்தை அளிக்கும். குள்ள வகைகள் டுவார்ஃப் வெரைட்டிஸ் சிறிய செடிகளாக வளரக்கூடியவை, தொட்டிகளில் வளர்க்க ஏற்றவை. மறுமலர்ச்சி வகைகள் எவர் ப்ளூமிங் வெரைட்டிஸ் ஆண்டு முழுவதும் பூக்கக்கூடியவை. இந்த பூக்கள் மென்மையான சூரிய ஒளியில் காலையில் மலர்ந்து மாலைக்குள் வாடிவிடும். இதன் மென்மையான அமைப்பு பட்டாம்பூச்சிகள் மற்றும் தேனீக்களின் வருகைக்கு வழிவகுத்து நம் தோட்டத்திற்கு உயிரோட்டத்தை சேர்க்கிறது. 2. செவ்வரத்தம். 2. செவ்வரத்தம் பூவின் வரலாறு மற்றும் புவியியல் பரவல். செவ்வரத்தம் பூவின் பூர்வீகம் தென்கிழக்கு ஆசியா மற்றும் பசிபிக் தீவுகள் என நம்பப்படுகிறது. அங்கிருந்து இது வர்த்தக பாதைகள் வழியாக உலகெங்கிலும் பரவியது. குறிப்பாக ஹவாய் தீவுகளில் இது தேசிய மலராக அறிவிக்கப்பட்டு அழகு மற்றும் விருந்தோம்பலின் சின்னமாக திகழ்கிறது. இந்தியாவிலும் சீனா, மலேசியா போன்ற நாடுகளிலும் இது பல நூற்றாண்டுகளாக பயிரிடப்பட்டு வருகிறது. பண்டைய மருத்துவ முறைகளிலும் மத சடங்குகளிலும் இதன் பயன்பாடு குறித்த குறிப்புகள் உள்ளன. வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல காலநிலைகளில் செவ்வரத்தம் செழித்து வளரும். இலங்கையின் பல பகுதிகளில் வீடுகளை அழகுபடுத்தவும் சமய சடங்குகளிலும் மற்றும் மங்கள அமங்கள நிகழ்வுகளிலும் செவ்வரத்தம் பூக்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. 3. செவ்வரத்தம் பூவின் மருத்துவ பயன்கள். செவ்வரத்தம் பூ வெறும் அழகு மட்டுமல்ல, அற்புதமான மருத்துவ குணங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இதன் இலைகள், பூக்கள் மற்றும் வேர்கள் கூட பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. இரத்த அழுத்த கட்டுப்பாடு, Blood pressure controlling. செவ்வரத்தம் பூவின் கஷாயம் அல்லது தேநீர் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது இயற்கையான டயூரெட்டிக், சிறுநீர் பெருக்கி ஆக செயல்பட்டு உடலில் உள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்றுகிறது. கொழுப்பை குறைத்தல். LDL கெட்ட கொழுப்பு அளவை குறைப்பதிலும் HDL நல்ல கொழுப்பு அளவை அதிகரிப்பதிலும் செவ்வரத்தம் பூ முக்கிய பங்கு வகிக்கிறது. செரிமான ஆரோக்கியம். செவ்வரத்தம் பூவில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக இயங்க வைக்க உதவுகிறது. மலச்சிக்கலை தடுக்கவும் இது பயனுள்ளதாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி. விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் செவ்வரத்தம் பூ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது சளி, இருமல் போன்ற பொதுவான நோய்களில் இருந்தும் பாதுகாக்க உதவுகிறது. முடி பராமரிப்பு. செவ்வரத்தம் பூ மற்றும் இலைகள் முடி வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. இதை அரைத்து தலையில் தடவினால் முடி உதிர்வது குறைந்து முடி அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் வளரும். பொடுகு தொல்லையையும் இது நீக்கும். சரும ஆரோக்கியம். சரும பராமரிப்பிலும் செவ்வரத்தம் பயன்படுத்தப்படுகிறது. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் சரும சுருக்கங்கள் மற்றும் முதுமை தோற்றத்தை குறைக்க உதவுகிறது. மாதவிடாய் கோளாறுகள். சில பாரம்பரிய மருத்துவ முறைகளில் மாதவிடாய் ஒழுங்கற்ற தன்மையை சரி செய்யவும் செவ்வரத்தம் பயன்படுத்தப்படுகிறது. 4. கலாச்சார மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம். செவ்வரத்தம் பூ பல கலாச்சாரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்தியா மற்றும் இலங்கை. இந்து மதத்தில் செவ்வரத்தம் பூ சக்தி தேவிக்கும் விநாயக பெருமானுக்கும் மிகவும் பிடித்தமான மலராக கருதப்படுகிறது. வழிபாடுகளில் இது தவறாமல் பயன்படுத்தப்படுகிறது. சீன மருத்துவத்திலும் கலைகளிலும் செவ்வரத்தம் பூ ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. ஹவாய் தீவுகளின் கலாச்சாரத்தில் செவ்வரத்தம் பூ அழகு, அன்பு மற்றும் விருந்தோம்பலின் அடையாளமாக விளங்குகிறது. பெண்கள் தங்கள் கூந்தலில் செவ்வரத்தம் பூவை சூடி தங்கள் பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகிறார்கள். மலேசியாவின் தேசிய மலராக பூங்காராயா எனப்படும் செவ்வரத்தம் பூ உள்ளது. இது ஒற்றுமை மற்றும் தேசபக்தியின் சின்னமாக போற்றப்படுகிறது. செவ்வரத்தம் பூ என்பது வெறும் ஒரு மலர் அல்ல, அது அழகு, ஆரோக்கியம் மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு சங்கமம். நம்மைச் சுற்றியுள்ள இயற்கையின் அற்புதங்களில் இதுவும் ஒன்று. அதன் நிறம், வடிவம் மற்றும் பல்துறை பயன்பாடுகள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. இந்த செவ்வரத்தம் பூவின் அழகையும் பயன்களையும் உணர்ந்து அதை நம் வாழ்வில் ஒரு அங்கமாக ஏற்றுக்கொள்வோம். இயற்கையின் கொடைகளை போற்றி பாதுகாப்போம். அன்பு நண்பர்களே, காணொளி பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இனி செவ்வரத்தம் பூவை பார்க்கும்போது இந்த தகவல்கள் உங்கள் எண்ணங்களில் வந்து போகும். செவ்வரத்தம் பூ பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் காணொளி பிடித்திருந்தால் MLF History சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவிற்கு நன்றி. மீண்டும் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். 3. செவ்வரத்தம் பூவின் மருத்துவ பயன்கள். செவ்வரத்தம் பூ.